மற்றும் Group 2A ஆகிய தேர்வுகள் ஏற்கனவே திட்டமிட்டபடி இந்த மாதம் அறிவிப்புகள் வெளியிடுவதற்காக தேர்வாணையம் முடிவு செய்துள்ளது. அதன் அடிப்படையில் 23/2/2022 தேதி அன்று Group 2, Group 2A தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் தமிழ்நாடு தேர்வாணையத்தினுடைய வெப்சைட்டில் வெளியிடப்படும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 23/2/2022க்கு பிறகு 23/3 மார்ச் 23ஆம் தேதி அன்று அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுவதற்கான கடைசி நாள். மேலும் இந்த போட்டித் தேர்வுகள் 21/5/2022 சனிக்கிழமை, அதாவது மே மாதம் 21ஆம் தேதி 2022ஆம் தேதி போட்டித் தேர்வுகள் நடைபெறுகின்றன.